வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அங்கீகாரம். இது ஒரு சிறு கதை. எழுதியவர் v உஷா அவர்கள். கதைக்கு போலாமா? கண் விழித்த உடனே இன்று வள்ளியம்மா வேலைக்கு வரமாட்டாள் என்றது நினைவுக்கு வந்தது. பெருமூச்சுடன் படுக்கையை விட்டு எழுந்தாள் சுமி. சுமிக்கு முன்பே எழுந்து கிளம்பி கொண்டிருந்த ராஜா, அம்மா வேகமாக ஒரு டீ போட்டு கொடுக்குறியா? இன்னைக்கு 6:30 to 8:30 வரை கணக்கு கோச்சிங், 1 மணி நேரம் கூடுதல் வகுப்பு அதான் என்றவன் புத்தகம் நோட்டு என்று சேகரிக்க தொடங்கினான். சுமி, என்னவோ 2 நாளாக ஒரு ஆசை, தவளை அடை பண்ணேன். சின்ன வயசுல கோதண்டராமர் கோவில் தெரு ராவுஜி கடையில் சாப்பிட்டது என்ற கணவர் நடேஷ் நடைப்பயிற்சிக்கு கிளம்பினார். இன்னும் வெளிச்சம் முழுதாக வரவில்லை. அலுவலகத்தில் இன்று 9 மணிக்கு மீட்டிங் என்பதும் எதிர் வீட்டு ரம்யா தன்னுடன் ஆட்டோவில் வருவதாக சொன்னதும் சுமிக்கு நினைவுக்கு வந்தன. அடுப்பை பற்ற வைத்து சமையலை தொடங்கினாள். சுமி என்று அத்தை வந்து நின்றாள். பின்னாலேயே மாமாவும் எழுந்து குளியலறை பக்கம் போனார். காப்பி கொஞ்சம் நேரமாகும் அத்தை, இன்னைக்கு வள்ளி லீவு, ஆஃபீஸில் 9 மணிக்கு மீட்டிங் வேற, எல்லாம் ஒன்றா வந்து சேருது என்றாள் அலுப்புடன். அடடா, நான் உதவி பண்ணுறேன் சுமி, காய் நறுக்கட்டுமா என்று மேஜை பக்கம் போன அத்தையின் கைப்பற்றி நிறுத்தினாள். நீங்கள் உட்காருங்க அத்தை, நானே பார்த்துக்கிறேன். போன வாரம் இப்படித்தான் கீரை நறுக்கிறேன்னு விரலை காயப்படுத்திக்கிட்டீங்க. சரி, பால் காய்ச்சுறேன் சுமி, 3 பாக்கெட் பால் அப்படியே இருக்கு. ஐயோ வேண்டாம் அத்தை, 2 நாள் முன்னாடி என்ன ஆச்சு? பால் பொங்குறதே தெரியல உங்களுக்கு, வழிஞ்சு பர்னர் எல்லாம் ஓடிக்கிட்டு ரொம்ப பெரிய பாடா போச்சு. ஆமாம்மா நிஜம்தான், கண்ணு காது ரெண்டுமே மந்தமாக போச்சு. சரி, வீடு பெருக்கி துடைக்கிறேன் பொறுமையா, சரியா? அட விடுங்கத்த, ஒரு நாள் பண்ணலைன்னா ஒன்றும் ஆகிடாது. ஈரம் உடனே காயற மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு துடைக்கணும். மாமா விழுந்தாரே போன தடவை நீங்கள் தொடச்சப்போ, நல்ல வேலையா எலும்பு முறிவு ஆகலை. உங்கள் பையன்தான் என்னை கோச்சுக்கிட்டார், ஏன் இந்த வேலையெல்லாம் கொடுக்குற அம்மாவுக்குன்னு. அத்தை முகம் கவிழ்ந்து திரும்பி போனாள். என்ன செய்வது, யதார்த்தத்தை தானே சொல்கிறேன். 2 பேரும் 80 வயது நெருங்குகின்றனர். உடல் பலமிழந்து விட்டது. நோய்களின் கூடாரமாகி கொண்டிருக்கிறது. எந்த வேலை செய்தாலும் குளறுபடி ஆகிறது. விழுந்து வைத்தாலோ கையில் சூடுபட்டு கொண்டாலோ பிரச்சனை தானே. இத்தனைக்கும் என் சொந்த அத்தை தான், சுறுசுறுப்பாக இருந்தவள்தான். மாமாவும் நல்ல கம்பீரமாக சிரித்த முகமாக இருந்தவர்தான். ஆனாலும் காலம் யாரை அப்படியே விட்டு வைக்கிறது? அழகை சுரண்டுவதோடு ஆரோக்கியத்தையும் அல்லவா சுரண்டுகிறது. காப்பி ரெடி அத்தை, இந்தாங்க என்று நீட்டினாள் சுமி. முகம் பார்க்காமல் வாங்கி கொண்டார். வருத்தமோ கோபமோ உடல் மொழியில் தெரிந்தது. என்ன அத்தை? ஒன்றுமில்லை. சரி, ரெஸ்ட் எடுங்க, மாமாக்கும் இருமல் இருக்கு போல, காப்பியை சூடாக குடிக்க சொல்லுங்க.
சரி. வேலைகள் முடிந்தன. உள்ளே கடுப்பாக இருந்தது. ஏன் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாள் அத்தை? முதிய வயது என்றும் பாராமல் எத்தனை மருமகள்கள் வேலை வாங்குகின்றனர் மாமியாரை. வனஜாவின் 2 குழந்தைகளின் சேட்டையை பொறுத்து கொண்டு அவள் மாமியார் முழு வீட்டு பொறுப்பும் பார்க்கிறார். எஸ்தர் வீட்டில் அவள் வெந்நீர் கூட வைக்க மாட்டாள், எல்லாம் மாமியார்தான். ஏன் வித்யாவதி, அவள் உடைகளை கூட மாமியார்தான் மடிக்க வேண்டும். மளிகை, காய், பால் எல்லாம் மாமனார்தான் போய் வாங்கி வர வேண்டும். இங்கே ஓய்வுதானே எடுக்கச் சொல்கிறேன். அன்பு இல்லாமலா அப்படி சொல்கிறேன்? அதற்கு ஏன் மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொள்கின்றனர் என நினைத்து கொண்டாள். வாசலில் ரம்யாவின் குரல் கேட்டது. எதிர் பிளாட் தான், ஒரே கல்லூரி, ஒரே நிறுவனம், எதிர் எதிர் அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை என அமைந்தது. நல் வாய்ப்புகள் தான். ரம்யா தோழிக்கு மேலாக பழகுவாள். சுமி, நான் ரெடி, இன்னும் 5 நிமிடம், ஓகேயா என்று அவளின் இனிய சிரிப்பொலியும் கேட்டது. எஸ் ரம்யா, இதோ நானும் ரெடி. தவளை அடைக்கு ஊற போட்டுவிட்டு கிளம்பினாள் சுமி. காலணிகளை அணிந்தபோது எதிர் வீட்டினுள் ரம்யா பேசுவது கேட்டது. அத்தை, இன்னைக்கு உங்க ராஜ்யம்தான். பரங்கிக்காய் பால் கூட்டும் கத்திரிக்காய் எண்ணெய் கறியும் பண்ணிடுங்க. பிஞ்சு பிஞ்சா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன், கவனமாக பண்ணணும், ஓகேயா? சரிடா கண்ணு. பால் கூட்டுக்கு தேங்காய் பாலா பசும்பாலா என்ன சேர்க்கட்டும் என்று அவள் மாமியாரின் உற்சாக பதில் கேட்டது. உங்க இஷ்டம் அத்தை, இதெல்லாம் உங்க சிக்னேச்சர் டிஷ், எனக்கு வக்கடையா சாப்பிடத்தான் தெரியும். அப்புறம் மாமா, உங்களுக்கு ஒரு வேலை, முக்கியமான வேலை. சொல்லுமா. அத்தை செய்வதை வீடியோ எடுக்கணும், எனக்கு ஏன் அந்த மாதிரி செய்ய வரலன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேம்மா, கண்டிப்பாக எடுக்கிறேன். கேமராவை ஆன் பண்ணி எடுக்கணுமாமா? ஆமாம்மா, நீ சொல்லி கொடுத்தியே போன முறை, அத்தை கோலம் போடுற வீடியோ எடுத்தேனே நீ சொல்ல சொல்ல என ஆர்வத்துடன் சொன்னார் மாமனார். அதேதான் மாமா, ஓகே. புளி உப்புமாவும் வேர்க்கடலை சட்னியும் செஞ்சிருக்கேன், பாலுவுக்கும் பிடிக்கும். நான் கிளம்புறேன், டேக் கேர், பை பை. ஓகேம்மா, பத்திரமா போயிட்டு வா கண்ணு. வெளியில் வந்தாள் ரம்யா. அட சுமி, நீ வந்தாச்சா? பயங்கர சுறுசுறுப்பாச்சே நீதான். வா போகலாம். இன்னைக்கு கார் இல்லை, சர்வீஸ் போயிருக்கு, அதான் உன்னோட வரேன், ஓகே தானே என்று சிரித்த தோழியை வியப்புடன் பார்த்தாள். என்னடா? புரியல ரம்யா, தலை சுத்துது. ஏ என்னாச்சு? உள்ளங்கையில வச்சு தாங்குற என் மாமியார் மாமனார. ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, சாப்பிடுங்கன்னு அவ்வளவு கவனிக்கிறேன். ஆனாலும் எப்பவும் சோகமாக இருக்காங்க ரம்யா. எது சொன்னாலும் ஆஃப் ஆயிடுறாங்க. நீ என்னடான்னா அவ்வளவு சொல்கிற, இது பண்ணு அது பண்ணுன்னு. ஆனாலும் அவ்வளவு உற்சாகமாக, அவ்வளவு ஆர்வமாக, அவ்வளவு அன்பா எப்படி?
செல்ல தோழியின் கைப்பற்றினாள் ரம்யா. அது ஒன்றும் பெரிய சீக்ரெட் எல்லாம் இல்லை சுமி. மனிதனுக்கு தேவைப்படுற ஆதார மகிழ்ச்சி எது சொல்லே? நான் சொல்லட்டா? அங்கீகாரம். நாம செய்யறத மற்றவங்க ஏற்றுக்கொள்கின்றனர் என்ற மன திருப்தி, நாம உதவிகரமாக இருக்கோங்கிற நிறைவு. கரெக்டா? இதைத்தான் சுமி நான் செய்கிறேன் என் மாமனார் மாமியாருக்கு. பரங்கிக்காய் பால் கூட்டோ கத்திரிக்காய் எண்ணெய் குழம்போ உண்மையிலேயே எனக்கு நல்லா செய்ய தெரியும் அவங்கள விட. ஆனால் அதை சாப்பிட்றத விட சந்தோஷம் எதுன்னா மற்றவங்க தன் தயாரிப்பை ரசிக்கிறது தான். மாமனாருக்கு பாவம் கண் பார்வை சரியா இல்லைதான். ஆனாலும் வீடியோ எடுக்க சொன்னேன். சரி, நாம் அவ்வளவு மோசம் இல்லை, வீடியோ எடுக்கிற அளவுக்கு அப்டேட்டாக இருக்கும்னு சந்தோஷப்படுவார். இந்த ரெண்டு வேலைகளும் அவங்கள 4 நாளைக்கு சந்தோஷத்துலேயும் உற்சாகத்துலேயும் வச்சுருக்கோம். மனிதனை இன்னும் பள்ளத்தில் தள்ளுற விஷயம்னா அது அவன் உபயோகம் இல்லாதவன்னு நினைக்க வைக்கிற விஷயம்தான். பாவம் முதியவர்கள் இளம் வயதில் நமக்காக ஓடி களைச்ச கையும் காலும் மனசும் ஓய்வு எடுக்கட்டும். ஆனால் அது முடக்கி போடுகிற ஓய்வாக இருக்கக்கூடாது. தானா விரும்பி எடுக்கிற ஓய்வா இருக்கணும். மெல்ல ரம்யாவை அணைத்து கொண்டாள் சுமி. நல்ல வெளிச்சம் வெளியில் மட்டுமல்ல, நெஞ்சின் உள்ளேயும் பரவுகிற மாதிரி இருந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. அதாவது சில பேருக்கு வேலை உள்ளே வந்து பண்ணணும்னு இருக்கும், அவளை உள்ளே விட மாட்டாள். எங்கேயாவது வந்தால் எதையாவது கொட்டிடுவாளோ, ஏதாவது வேஸ்ட் பண்ணிடுவாளோ, அப்படி ஒரு சிலர் பயந்துட்டு உள்ளேயே விட மாட்டா. ஒரு சிலர் அக்கறையில் ஐயோ பாவம் கஷ்டப்பட வேண்டாம்னு நினைப்பதில் ரெண்டு விதமானவா இருக்கா. ஆனால் அவளுக்கு முடிகிற வரைக்கும் அவளுக்கு எது சந்தோஷமோ அதை நம்ம புரிஞ்சுண்டு, பெரியவாளுக்கு எது சந்தோஷமோ வயதானவர்களுக்கு அதை புரிஞ்சுண்டு சின்னவர்கள் நடந்து கொண்டால் நல்லது. இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக தேவை. அவள் செய்கிற ஒன்று செஞ்சு போட்டாக்க அதை நன்னா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டானா அவளுக்கு இந்த வயசுலேயும் நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியறதேங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை.